வாய் வந்து நீங்க வந்து நல்ல பண்டிகை எல்லாம் பிரியாணி எல்லாம் வாங்கி சாப்பிடுறோம் ஆனா எங்க பண்டிகை ரொம்ப வடை பாயசம் கொடுத்தா நீங்க வாங்கி சாப்பிட கேட்கறாங்க நீங்க பிரியாணி நாங்க சாப்பிடுறோம் கொடுக்குறீங்க சாப்பிடுறோம் நீங்க என்ன கொடுத்தாலும் நாங்க பிரியமா சாப்பிட்டுக்கிறோம் ஆனா நாங்க ஏதாவது பூஜை பண்ணிக்கிற அளவுக்கு சாப்பிட்டா அதுல நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்ல சொல்றீங்களே இது சரியாயுது என்று சகோதர சமுதாய சொந்தங்களுக்கு இந்த கேள்வி வந்து இருக்குது மேலோட்டமான பார்த்தால் நியாயமான கேள்விதான் கரெக்ட் தானே நாங்க தரது நீங்க சாப்பிட நீங்க தரது நாங்க சாப்பிட மாட்டோம் என்று சொன்னால் எதனால் சாப்பிட நாங்க சாப்பிட மாட்டோம் தான் நாங்க நீங்க கொடுக்கறதை நாங்கள் சாப்பிட மாட்டோம் ஏன் சாப்பிட மாட்டோம் என்று சொன்னால் அது கடவுளுக்கு பூஜை செய்யப்பட்டு அது தரும்போது எங்களுடைய மார்க்கம் வந்து தடை விதிக்கிறது இதெல்லாம் ஹலால் ஹராம் என்ற ஒரு சிஸ்டம் இஸ்லாத்தில் இருக்கு எதையெல்லாம் சாப்பிடலாம் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று அப்ப எதையெல்லாம் கூடாது என்ற நிலையில் வரும்போது அல்லா அல்லாதவர்களுக்கு படைக்கக்கூடிய அந்த படைப்பை முஸ்லீம்கள் சாப்பிடுவது தடுக்கப்பட்டிருக்கிறது அதனால பிஸ்மில்லா ரஹ்மான் இறைவனுடைய திருப்பெயிரை சொல்லி அறுத்தால் தான் அதை நாங்கள் சாப்பிட வேண்டும் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லாமல் செய்யக்கூடிய அந்த உணவை முஸ்லிம்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது அதனால நாங்கள் அதை தவிர்க்கிறோம் என்ற அந்த கொள்கை ரீதியான புரிதல் தான் என்பதை நீங்க வழங்கிக் கொள்ள வேண்டும் இது வெறுப்பினால் அல்ல இதே வந்து நீங்க எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லியா நாங்க சந்தோஷமா வருவோம் வந்து எனக்கு அந்த கல்யாணத்தை நாங்களே நின்று பரிமாறுவோம் சைவ ஹோட்டல் இருக்கு நீங்க அடிச்சு கொண்டு வந்து போய் நாங்களே சாப்பிட தான் செய்யறோம் ஆனால் அந்த சைவ உணவின் மீது வெறுப்போ உங்கள் மீது உண்டான வெறுப்போ கிடையாது நீங்க கிளாந்து கூப்பிட்டீங்கன்னா நாங்களே கூட நாள் வந்து நின்று வேட்டியை படிச்சு கேட்டு வந்து அந்த பாயசம் கொஞ்சம் கொடுங்க நீங்க கொஞ்சம் ஊத்துங்க அப்பளத்தை வைங்க கூட்டை வைங்க பொரியல வைங்கன்றா நாங்க சாப்பிடத்தான் செய்வோம் ஏன்னா அது நீங்க கடவுளுக்காக நீங்க அந்த சமையல் பண்றது இல்லை அது பொதுவான விருந்து ஆனால் விருந்தில் கலந்து என்ன நோக்கம் என்று சொன்னா நீங்க வந்து இதை வந்து நபிகள் நாயம் பேர்னாலேயே நாங்க இதை பூஜை செய்யறோம்னு சொல்லிதெல்லாம் மாட்டோம் அல்லாவுக்கே நாங்க பூஜை செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொன்னா கூட நாங்க சாப்பிட மாட்டோம் அல்லாவுக்கு பூஜை புரஸ்காரமும் வந்து உணவை வச்சு படைக்க கூடாது நேமிதம் பண்ணக்கூடாது படித்தாலுமே அதையும் கூட எங்களுக்கு தடை செய்யக்கூடாது அதனாலதான் நீங்க சொல்றீங்க அந்த சகோதர வந்து பூஜை செய்து தந்தா சாப்பிட மாட்டோம் பாத்தியாவதி தந்தாலே நம்மால் சாப்பிட மாட்டோம் அதுல பாத்தியா என்ற ஒரு நடைமுறை உருந்து அதுல புகழ் பாடல் நபிகளாருடைய புகழை பாடி அந்த உணவு தந்தா கூட நாங்க சாப்பிட மாட்டோம் என்ற கொள்கை உறுதி உள்ள ஒரு சமுதாயமா இருக்கிறது இந்த விஷயத்தை இன்னொன்னு நீங்க புரிந்து கொள்ள வேண்டாம் அப்படி இருந்தாங்க சில சகோதரர்கள் என்ன செய்வாங்கன்னா நீங்க பூஜை செய்ததை நாங்க சாப்பிட மாட்டோம் உணர்வு புரிதலுடன் அவர் என்ன செய்வாங்கன்னா பாய் தீபாவளி ஸ்வீட் இதை நாங்க படையெல்லாம் பண்ணல நான் வரும்போது நேஷனல் ஸ்வீட்ல வாங்கிட்டு வந்தேன் இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி நான் தரவங்க சாப்பிடுவேன் அதுல எங்களுக்கு எந்த விதமான இது இதை நாங்கள் வந்து பூஜை பண்ணல இது ஒரு அன்பாக நான் தரக்கூடியது அல்ல நீங்க வீட்டுக்கு வர்றீங்க எங்க வீட்டுக்கு எப்போ வேணாலும் வரலாம் வரும்போது ஒரு ஸ்வீட்டோ சமைச்சு எடுத்து வரீங்கன்னா சந்தோஷமா நீங்க விளங்கிட்டீங்கன்னா இந்த வெறுப்பு வந்து ஆகட்டும் கடவுள் விஷயத்தில் நாங்கள் செய்வோம் நீங்கள் அசைவோம் கடவுள் விஷயத்தில் நாங்கள் செய்வோம் என்ன செய்வோம் ஒரே கடவுளை தவிர மற்ற எதையுமே நாங்கள் வழங்க மாட்டோம் நாங்கள் செய்வோம் சைவ சாப்பிடுற ஆள்கிட்ட கொண்டு போய் நீங்க சைவ சாப்பிட்டீங்க நல்ல தெரியும் பாய் பீஃப் பிரியாணி கொண்டு வந்துருக்கேன் நீங்க என்ன செய்வீங்க வாங்குவீங்களா எனக்கு போய் எடுத்து போங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா சிக்கன் சிக்ஸ்டி கொண்டு வர கொண்டு வரீங்களா எடுத்துப்போங்க தெரியும் இல்ல நான் வந்து சைவம் சாப்பிட மாட்டேன்னு தெரியும் தெரிஞ்சு நீ பிரியாணி பீஃப் பிரியாணியும் கோழியும் எடுத்துட்டு வந்து எப்படி சாப்பிடுவான் அப்போ அவர் என்ன சாப்பிடுவார் என்று புரிந்து எடுத்துட்டு போவதுதான் நல்ல நடக்கும் பாய் பூஜை பண்ண சாப்பிட மாட்டான்னு தெரியும் இப்போ அசைவம் உள்ள ஒரு ஆள்கிட்ட போய் அசைவம் எல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு ஆள்கிட்ட தோசை கொடுத்தானு சாப்பிடுவா சிக்கனை கொடுத்தானு சாப்பிடுவா பொங்கலை கொடுத்தானு சாப்பிடுவோம் எல்லாத்தையும் உள்ள தள்ளுறதுதான் அசைவம் சாப்பிடுவோம் எல்லாம் எல்லாத்தையும் உள்ள தள்ளிடுவோம் ஆனால் சைவம் சாப்பிடக்கூடியது வந்து இதுதான் சாப்பிடுவோம் நாங்க சிக்கன் மட்டன் அதே மாதிரி நீங்க எல்லா கடவுளையும் வணங்கி விடக்கூடிய நீங்க அல்லா வேறால சொன்னாலும் நாங்க சாப்பிடுவோம் சிவன் பேர சொன்னாலும் சாப்பிடுவோம் பிரியாணி தந்தாலும் சாப்பிடுவோம் நோம்பு கஞ்சி தந்தா எல்லா கடவுளும் எங்களுக்கு ஒன்று என்று அசைவ கொள்கை கடவுள் கொள்கை இருப்பதால எல்லாத்தையும் நாங்கள் தருறோம் கடவுள் இருப்பது நாங்க இதை மட்டும்தான் அல்லாவை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம் என்ற அந்த கடவுள் விஷயத்துல சைவ கோட்பாடு மாதிரி மற்றத நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதனால் அந்த அசைவ உணர்வுகளை நாங்கள் நீங்க தரக்கூடிய அந்த பூஜை செய்து வரக்கூடிய அந்த பொருள்களை தவிர்க்கிறோமே தவிர உங்கள் மீதான வெறுப்பு அல்ல இது கொள்கை ரீதியான ஒரு பிடிப்பு என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் என்ன செய்யணும்னா எப்படி நாங்க உங்களுக்கு வந்து பீஃப் பிரியாணி வாங்கி நாங்க தர மாட்டோம் அதே மாதிரி அந்த தீபாவளியோ அந்த பொங்கலோ அந்த பண்டிகையின் போது நீங்க என்ன செய்யலாம்னா நீங்கப்பா இதெல்லாம் வந்து நாங்க பூஜை எல்லாம் பண்ணல கடையில் நான் வாங்கிட்டு வரேன் சாப்பிட சொல்லி அது சேர்ந்து சாப்பிடலாம் இந்த புரிதல்களை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லை என்று சொன்னால் அது தவறான விளைவுகளை ஏற்படுத்தி விடும் பாருங்கள் நம்ம அவ தரதெல்லாம் நாம் அதுங்கிறோமா நம்ம குழுகளை நம்ம சாப்பிட மாட்டான் என்றால் அது பிளவுகளுக்கு வழிவகுத்து விடும் எனவே இந்த நிலையில் இருந்து நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த இணக்கமும் இந்த மகிழும் நமக்கு பெருகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்